வடமாநிலங்களில் நீட் தேர்வு ஆள் மாறாட்டம் மற்றும் வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் 45க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைக்கு 20 லட்சம் ரூபாய் என பேரம் பேசி தேர்வுக்கு முந்தைய நாளே லாட்ஜுகளில் மாணவர்களை தங்க வைத்து நீட் வினாத்தாள்களை படிக்க வைத்து சீட்டிங் செய்த மோசடி கும்பலின் அதிர்ச்சி பின்னணி என்ன? வடமாநிலங்களில் மருத்துவ மாணவர்களை ஆள்மாறாட்டம் செய்து நீட் தேர்வு எழுத வைத்துள்ளனர். ஒரு மாணவருக்கு 5 லட்சம் ரூபாய் வாங்கிக் கொண்டு ஆள் மாறாட்டம் செய்து தேர்வெழுதிய கும்பல் சிக்கியது எப்படி? கைதான மருத்துவ மாணவனின் திடுக்கிடும் வாக்குமூலம் என்ன? நடந்து முடிந்த இளங்கலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வில் தேர்வறைக்கு அனுமதிக்கும் முன்பாக மாணவ மாணவிகளிடம் கெடுபிடியான சோதனைகள் செய்யப்பட்டன. ஆனாலும் அவற்றையெல்லாம் மீறி வடமாநிலங்களில் பல்வேறு மோசடிகள் நடந்திருப்பது அம்பலமாகியுள்ளது. குறிப்பாக தேர்வு நடந்து கொண்டிருக்கும் போதே சமூக வலைதளங்களில் நீட் வினாத்தாள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. நீட் வினாத்தாள் குறித்த புகைப்படங்கள் அந்த வீடியோவில் இடம்பெற்றிருந்தன. இதனிடையே பீகார் தலைநகர் பாட்னாவில் நீட் வினாத்தாளை வைத்து மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சில லாட்ஜுகளில் மாணவர்கள் தங்க வைக்கப்பட்டு தேர்வுக்கு முந்தைய நாளே வினாத்தாள் குறித்து அவர்களை படிக்க வைப்பதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதற்காக ஒரு மாணவருக்கு தலா 20 லட்சம் ரூபாய் வரை பேரம் பேசி வாங்கியுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் பல்வேறு லாட்ஜுகளில் சோதனை நடத்தி மோசடியில் ஈடுபட்ட நபர்களை பிடித்து விசாரித்துள்ளனர். அந்த விவகாரத்தில் 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வினாத்தாள் கசிவு ஒருபுறம் என்றால் நீட் ஆள்மாறாட்டம் இன்னொரு புறம். பீகாரின் பாட்னாவில் உள்ள சாஸ்திரி நகர் தேர்வு மையத்தில் பிரபல மருத்துவக் கல்லூரியில் MBBS படிக்கும் சோனு சிங் எனும் மாணவர் அபிஷேக் ராஜ் என்பவருக்கு பதிலாக ஆள்மாறாட்டம் செய்து தேர்வெழுதியுள்ளார். ஹால் டிக்கெட்டில் இருக்கும் புகைப்படம் மற்றும் நடவடிக்கையில் சந்தேகமடைந்து விசாரிக்க ஆள் மாறாட்டம் செய்த அந்த மாணவர் சோனு சிங்கை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் மோசடி கும்பல் சம்பந்தப்பட்டிருப்பது தெரிய வந்தது. ஆள் மாறாட்டம் செய்ய ஒரு மாணவருக்கு 5 லட்சம் ரூபாய் வாங்கிக் கொண்டு பல தேர்வர்களுக்கு பதிலாக வேறு நபர்களை மாற்றி அனுப்பி தேர்வெழுத வைத்துள்ளனர். இதேபோன்று ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் தேர்வுக்கு முன்பாக பயோமெட்ரிக் சோதனையின் போது ஆள் மாறாட்டம் செய்து தேர்வு எழுத வந்த 7 பேர் பிடிபட்டனர். ராஜஸ்தானில் 10 லட்சம் ரூபாய் பெற்று ஆள் மாறாட்டம் செய்து நீட் தேர்வு எழுத முயன்றதாக பாரத்பூரில் 2 MBBS மாணவர்கள் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இப்படியாக வடமாநிலங்களில் மட்டும் நீட் தேர்வு ஆள் மாறாட்டம், வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் 45க்கும் மேற்பட்டோர் கைதாகியுள்ளனர். ஆள்மாறாட்டம் செய்து தேர்வெழுதி இன்னும் எத்தனை பேர் சிக்காமல் உள்ளனர் என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆள் மாறாட்ட விவகாரம் கடின முயற்சியில் நீட் தேர்வு எழுதிய மாணவ மாணவியர்களை கிறங்கடித்துள்ளது.